அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்றதுல நீங்கள் ஆல்ரெடி யோகிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஸ்லோவாக்கியாவுடைய பிரச்சனை ஆல்மோஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கிறான்ற மாதிரி தகவல் வந்திருக்கிறது. இன்னும் ஒரு சில அரிதான தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. குறிப்பாக பிரான்ஸ் வந்து தனது ட்ரூப்பை அனுப்பியிருக்கிறாங்க, அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க ஒரு குறிப்பிட்ட தீவுக்குள்ளார. நேற்று அந்த தகவல் கலவரத்துக்கான காரணம் நான் சொல்லியிருந்தேன். இன்று பிரான்ஸ் வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக அதிரடி நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறாங்க. ஸோ அவசர நிலை பிரகடனம் அப்படின்னோடனே நீங்கள் பிரான்ஸுக்குள்ளே இல்லை, குறிப்பிட்ட அந்த தீவுக்குள்ளார. ஏன் அந்த குறிப்பிட்ட தீவுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு குழு இருக்கிற மாதிரி அட்லீஸ்ட் ஏதாவது கொஞ்சம் அப்படியே சஸ்பென்ஸ் இருக்கட்டுமேன்றதுக்காக சொன்னேன் நான். குறிப்பாக சீனா ரஷ்யாவுடைய சந்திப்பு அமெரிக்காவுடைய புருவத்தை உயர்த்திருக்கிறது, கண்கள் விரிந்திருக்கிறது, கவலை அளித்திருக்கிறது அமெரிக்கா தரப்பில் இருந்து. ஸோ எந்த அளவுக்கான அக்ரிமெண்ட் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் ஒன்று. அதை தொடர்ந்து சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்று ஏனோ தெரியல, ஜெலன்ஸ்கி அவர்கள் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே வெடித்து எரிஞ்சிருக்கிறாரு, தனது கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. எல்லாம் ஏன் மீது குறை சொல்கிறீங்க, ஏன் ஏன்னு எதுக்காக ஏன்னு குறை சொல்கிறீங்க, யார் அவங்க பண்ணதான் தப்புன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் காசானுடைய நிலைமை அடுத்த லெவலுக்கு போயிருக்கிறது. ஸோ நிறைய தகவல்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாமா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே உங்களுக்கு? போகலாமா? ரெடி தானே? ம் ஸோ வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்லோவாக்கியாவுடைய பிரைம் மினிஸ்டருடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அங்கே இன்டீரியர் மினிஸ்டர், குறிப்பாக உள்துறை அமைச்சகம் மாறியாங்க, அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, போயிட்டுலாம் பார்த்துட்டு முன்னே இருந்ததை விட இப்போ கொஞ்சம் நாங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணுறோம், கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ஃபுல்லாக வந்து வாட்சபிள் கண்டிஷன் தான், ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் அப்படின்றதையும் சொல்லிவிட்டு, அந்த சுட்ட நபர் இருக்கிறார்ல, அந்த சுட்ட நபர் வந்து எதுக்காக சுட்டார் அப்படின்னும் போது உக்ரைனுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, ஜுடிஷியல் கவுன்சிலினுடைய சேர்மனை தூக்கியிருக்காங்க, அப்புறம் வந்து ஸ்பெஷல் ப்ராசிக்யூட் ஆஃபீஸை வந்து டோட்டலாக அபாலிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள், குறிப்பாக ஃபார் ரைட் விங்கோட சட்டத்திட்டங்கள் எங்களுக்கு பிடிக்கல, இதற்கு முன்னாடி இந்த அரசாங்கத்துக்கு டோட்டல் நேர் எதிராக இருக்கிறனால என்னுடைய கோபத்தின் வெளிப்பாடாக நான் சுட்டேன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ministry ministry of internal affairs வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஸ்லோவாக்கியாவுக்குள்ளார ஒரு சிவில் வார் தூண்டுவதற்கான ஒரு திட்டமாக நாங்கள் பார்க்குறோம். கூடிய விரைவில் சப்போஸ் ஏதாவது ஒன்று சம்திங் ஏதாவது ஒன்று நடந்தது அப்படின்னா இது சிவில் வாரை தூண்டி ஒட்டுமொத்தமாக அவங்க பக்கம் இழுப்பதற்காகவும் நேட்டோ நாடுகளை எதிர்த்தா இந்த மாதிரி நிலைமை உருவாக்குவதற்காக தான் இப்படி ஒரு திட்டத்தை தீட்டியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்தியிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி எல்லா உலக தலைவர்களும் வந்து ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தையும் வந்து மிகப்பெரிய ஒரு அனுதாபத்தையும் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. யாராக இருந்தாலும் எந்த ரூபத்திலும் எந்த வடிவத்திலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
இரண்டு நபர்கள் நேரடியாக வந்து நாங்கள் பார்த்தே தீர்வோம்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சிருக்காங்க. ஒருத்தர் ஹங்கேரியனுடைய பிரைம் மினிஸ்டர் விக்டர் ஓர்பன் அவர்களும், செர்பியானுடைய பிரைம் மினிஸ்டர் வவுசிக் அவர்களும் ரெண்டு பேரும் கண்டிப்பாக நான் நிச்சயம் நான் இதில் வந்தே தீருவோன்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு சில வீடியோ பதிவு ரொம்ப வைரலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வந்து என்ன பேசினார்னா, கோவிட் வேக்சின் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க, அதை நான் வெளியே கொண்டு வந்தேன் அப்படின்னும் போது என் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம்னு பாராளுமன்றத்தில் அந்த பதிவு பண்ணியிருக்கிறார். ஏன்னா ஒரு ஊசியோட ரேட்டு நம்ம நேர்மலாக நேர்மையாக வாங்குறத விட, ஏன்னா நம்ம லேக் கணக்கில் வாங்கியிருக்கிறோம். ஒட்டுமொத்த யூரோப் யூனியனுக்கும் பர்ச்சேஸ் பண்ணது யார் அப்படின்னா உரசல்லா வாண்டர்லியானுடைய ஹஸ்பண்டோட கம்பெனி. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஊசியோட ரேட்டு ரொம்ப சீப்புக்காக வாங்கி ரொம்ப சீப்பாக வாங்கி ரேட்டு அடிஷ்னலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே முழுமையாக போட்டாங்களா அப்படின்னாங்கன்னா முழுமையாக ஊசி போடலை. ஆனால் நிறைய ஸ்டாக் வச்சுருந்த ஊசி போடாத ஊசியெல்லாம் ரிட்டர்ன் பண்ணியிருக்கலாம், அதுவுமே பண்ணலை. பல லட்சம் கோடி வந்து இதில் ஊழல் நடந்திருக்கிறது. இதை நான் வெளியே கொண்டு வந்தேன் அப்படின்னா அந்த ட்ரக் மாஃபியாஸ்லேருந்து எல்லாருமே எனக்கு எதிராக திரும்புவாங்க, எனக்கு எனக்கு ஆபத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை வெளியே கொண்டு வர வேண்டிய தருணம். அந்த ஒரு தகவலுக்காக அது ஒரு டைம் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறார், ஒரு நேர்காணலில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் உக்ரைனுக்கு எதிரான ஒரு மலை ம மன மனநிலை எடுக்கிறதுனால, ஒரு நிலைப்பாடு எடுக்கிறதுனால என் உயிருக்கு எந்த நேரத்துலையும் ஆபத்து ஏற்படுவதற்கான உளவு தகவல்கள்லாம் அது மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. மேபி எப்போனாலும் நான் வந்து எந்த சூழ்நிலைக்குனாலும் ஆளாக்கப்படலாம் அப்படின்ற ஒரு தகவல். இந்த இரண்டு வீடியோ பதிவும் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு ஸ்லோவாக்கியா சுற்றி. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. பட் இப்போ என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, அவர் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கிறான்ற மாதிரி மருத்துவமனை சொன்னாங்க. ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்குமே இல்லை இல்லை ஸ்டேபிளாக இல்லை, அடுத்து இன்னொரு கட்ட ஆப்ரேஷன் பண்ணணும், அந்த ஆப்ரேஷனை வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்காங்க, எங்கள் கண்ட்ரோலுக்கே இன்னும் இல்லாமல் தான் இருக்குன்ற மாதிரி மருத்துவமனை நிர்வாகம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த மூன்றாவது ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் ஸ்டேபிள் பண்ணிட்டோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, ஃப்ரான்ஸுக்கு என்ன அப்படின்னா கேலிடோனியா கேலிடோனியா அப்படின்ற ஒரு தீவு எங்கே இருக்குது அப்படின்னா அந்த வரைபடத்தில் பார்த்துக்கோங்க. ஆஸ்திரேலியா பக்கத்தில், பப்புவா நியூகினியா பக்கத்தில் இருக்குது. ஏற்கனவே நான் நேற்று கூட வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட பதிமூணு தீவுகள் தற்போது பிரான்ஸோட காலனித்துவ தீவுகளாக இருக்கிறது. இதில் இந்த தீவில் எதற்காக போராட்டம்ன்றதை நான் நேற்றே சொல்லியிருந்தேன். உள்ளே இருக்க அந்த தீவில் இருக்கக்கூடிய லோக்கல் பாடி எலெக்ஷன், அதாவது உள்ளாட்சி தேர்தல்களில் பிரான்ஸுடைய பிரதிநிதிகளுக்கு ஓட்டு பதிவு கொடுத்தது தான். அந்த ஓட்டு பதிவு கொடுக்கறது தான் அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு மக்களுக்கு பிடிக்கல. அதனால் பெரிய பிரச்சனை. வீடியோ பதிவுலாம் வந்து இருக்கிற கார் என்னென்ன கண்ணுக்கு தெரியுதோ அத்தனையும் எல்லாம் ஃபுல்லாக துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டாங்க, எரிச்சலாக சாம்பல் ஆக்கிட்டாங்க. இப்போ பிரான்ஸ் அவசர அவசரமாக ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்துகிறாங்க. இராணுவத்தை கொண்டு போய் இறக்கிருக்கிறாங்க, டிக்டாக் பேன் பண்ணுறாங்க, நெட்வொர்க்கை கம்ப்ளீட்டாக பேன் பண்ணுறாங்க, எல்லாமே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. இறங்கின உடனே இருநூறு கலவரக்காரர்களை வந்து கைது செய்திருக்கிறது பிரான்ஸ். இன்னும் எந்த அளவுக்கான சட்டத்தை கடுமையாக கொண்டு ஒடுக்கப்படும் அப்படின்னு பிரான்ஸ் அரசாங்கம் வந்து தெரிவித்திருக்கிறது. உங்களுக்கு சந்தேகம் வரலாம், அந்த தீவில் இருக்கக்கூடிய மற்றவங்க யாரும் சொல்லலையா, அது வந்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவங்க தான் சொல்லணுமானா அதான் அவங்களோட அடிமை நாடுகளாக வைத்திருக்கிறாங்க, அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கிறது. அதனால் பிரான்ஸ் வந்து மேஜரான முடிவுகள் எடுப்பாங்க. அதாவது என்ன உதவி பண்ணுறேன் அப்படின்னு தான் வெளிப்படையாக சொல்லுவாங்க. பட் அங்கே போயிட்டு என்னென்னா பெரும்பாலும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துட்டு ஃபுல்லாக பெரிய ஒரு நடவடிக்கை தேவைப்பட்ட ஷூட்டிங் ஆர்டர் கூட எடுத்திருக்காங்க. ஸோ அவசர நிலை பிரகடனம் என்பது ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது அந்த கேலிடோனியா அப்படின்ற ஒரு தீவுலிங்க. சரி, இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா புடின் சீனாவுடைய உறவு முறைகள், குறிப்பாக ஷி ஜின்பிங் அவர்கள் போயிட்டு இறங்கினார். இறங்கினதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணம், இன்றும் நாளையும் சுற்றுப்பயணம். இதில் பிரதானமாக அவங்க பேசப்பட்ட விவகாரங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், என்ன அமெரிக்காவுக்கு பெரிய தலைவலி அப்படின்னும் போது ஒரு வகையில் சீனாவுடைய ஊடகங்களும் சரி ரஷ்யாவுடைய ஊடகங்களும் சரி அமெரிக்காவுக்கு நன்றி தெரிவித்திருந்தாங்க. கு குறிப்பாக இப்போ இந்த நிலைப்பாடு சீக்கிரமாக சீனா மாறுவது, அதாவது இதற்கு முன்னாடியெல்லாம் மறைமுகமாக வாங்கிட்டு இருந்தாங்க, மறைமுகமான ஆயுத உதவிகளை செஞ்சிட்டு இருந்தாங்க, இல்லை ப்ரூவ் பண்ணுங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இப்போ வெளிப்படையாகவே அக்ரிமெண்ட்டை போட்டு நாங்கள் உதவி செய்கிறோம், உங்களால் பண்ண முடிஞ்சால் பண்ணு அமெரிக்கான்ற அளவுக்கு தைரியமான ஒரு முடிவு எடுக்க வைத்ததற்கு அமெரிக்கா நன்றி. என்ன சீனா அவ்வளோ சீக்கிரம் தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க, அந்த மாதிரியான குணம் தான். போய் தேவையில்லாமல் ஏன் தலையிடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டே இருந்தாங்க. பட் அவங்கள தலையிட வைத்து இந்த அளவுக்கு நெருங்க வைத்ததற்கான காரணம் என்னன்னா அமெரிக்கா தான். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சீனாவுக்கு விசிட் பண்ணதுக்கப்புறம் நிலைமை எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. அமெரிக்கா என்ன நினச்சாங்கன்னா நம்ம மிரட்டலுக்கு ஏதோ பயந்துட்டு கொஞ்சம் ஒடுங்கிட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் பயந்து போயிடுவாங்கன்னு நினச்சாங்க. பட் சீனா வந்து ரஷ்யாவுடன் ஏற்பட்ட அந்த ஆயுத ஒப்பந்தங்கள் மீதி எல்லாமே என்னென்னா ஆல்மோஸ்ட் இரநூத்தி நாற்பது பில்லியன் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விட இருபத்தி ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் அதிகம். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னும் அதை விட இருபது முப்பது பர்சன்ட் இன்னும் அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவும் அதாவது ஆல்மோஸ்ட் இரநூத்தி எழுபது பில்லியன் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி எழுபது பில்லியன் முழுமையாக யுவான்ல இருந்தும் ரூபிள்ல இருந்துமே வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவது மிகப்பெரிய விஷயம். ஒட்டுமொத்தமாக டாலர் அந்த இடத்துல புறக்கணிக்கும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வர்த்தக பாதிப்பு ஏற்படும் ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா ஆயில், கேஸு, அப்புறம் மற்ற எக்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை வெஹிக்கிள், மெஷினரி, இப்போ முழுமையாக E V E V vehicles, I mean car எல்லாமே அங்கே பேன் பண்ண உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, நேராக ரஷ்யாவுக்கு போய் சேல்ஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்க. பட் ரஷ்யாவுடைய சீதோசன நிலைமை வேறு, அமெரிக்காவுடைய சீதோசன நிலைமை வேறு. ரஷ்யாவுடைய சீதோசன நிலைமை வந்து ரொம்ப மைனஸ் டிகிரியெல்லாம் போகும். பட் அங்கே எலக்ட்ரிக் ஃபியூவல் வந்து எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது இன்னொரு ஆங்கிளில் கூட பார்ப்பாங்க. ஏன்னா ரொம்ப மைனஸ் டிகிரியில் போகும்போது மைனஸ் பத்து பதினஞ்சு இருபதுலாம் போகும்போது எலக்ட்ரிக் அந்த அளவுக்கு ஸ்டார்ட் ஆகுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. அது மட்டும் ஒரு ட்ராபேக் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இது அப்படியே கொஞ்சம் மடைமாற்றம் செய்திருக்கிறது. ஸோ யூரோப்பியன் யூனியனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, என்னப்பா நம்ம எப்படி போய் தலையிடுறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையை பேசிகிட்டு இருக்காங்க. மிக முக்கியமான மூன்று அக்ரிமெண்ட் வந்து பெரிய லெவலில் பேசப்படுகிறது. மொதல் அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா enhanced military cooperation. Joint military எக்ஸசைஸ்லேருந்து தனது செக்யூரிட்டியை பாதுகாப்பதற்காக நாங்கள் ரஷ்யாவுடன் இணைந்து பய பயணிக்கிறோன்ற மாதிரியான அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறாங்க. அப்போ இத்தனை நாள் அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, ஆயுதங்களை கொடுக்குறீங்க, மறைமுகமாக உதவி பண்ணுறாங்க. இப்போ அக்ரிமெண்ட்லேயே நேருக்கு நேராக டேராக சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆமாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல வராங்க ரஷ்யா தரப்புலையும் சீனா தரப்புலையும். இதில் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா ஸ்பேஸ் அண்டு மிசைல் கான்சன்ட், அதாவது கான்சன்ட் ரஷ்யானுடைய மிசைல்ஸும் சரி, ரஷ்யா அதாவது ஸ்பேஸில் அமெரிக்காவுடைய மிசைல் டெப்ளாய்மெண்ட்டை எதிர்க்கணும், அவங்கள பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ண விடக்கூடாது, அவங்கள ஆப்போஸ் பண்ணுன்றதுக்காகவே ஸ்பேஸில் நம்மளுடைய டாமினேஷன் இருக்குன்றதுக்கான ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்திருக்கிறாரு. அடுத்து nuclear strategy opposition. Nuclear strategy opposition அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் ஆக் ஆக்ஷனில் தொடங்கி நேட்டோ நாடுகள் வந்து ஆப்கானிஸ்தானில் ஆக்ஷனில் தொடங்கி இன்னும் ஒரு சில நாடுகளுக்கு நியூக்ளியர் வெப்பனை கொடுத்து இந்த அச்சம் ஊட்டுறது மீதியான செயல்களை வந்து நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீதி இரண்டு நாடுகளுக்கான வர்த்தக ரீதியான ஒப்பந்தங்கள் அது பெரிய அளவுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்டர்னல் இன்டர்ஃபரன்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்குன்னு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை ஃபஸ்ட் அவர் வந்தோடனே ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே நடந்ததுங்க. அதுக்கப்புறம் இந்த பேச்சுவார்த்தை வந்து பெரிய அளவுக்கு கிராண்ட் சக்ஸஸ் ஆகிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் நாளைக்கு என்ன விதமான முக்கியமான முடிவுகள் எடுக்க போகிறாங்க, அமெரிக்க தரப்பில் என்ன உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ரொம்ப உற்று நோக்கி இருந்தால் கண்ணை யாருன்னா குத்திட போகிறாங்க. கொஞ்ச நேரம் அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து பாருங்கன்ற மாதிரி தான் நம்ம தரப்புலேருந்து சொல்ல முடியும். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இப்பயே ஒரு சில நிறுவனங்கள், அதாவது ரஷ்யா அங்கே விசிட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இன்று மைக்ரோசாஃப்ட் என்ன பண்ணுறாங்க, சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு ஏஐ எம்ப்ளாயீஸ் எல்லாமே ஒரு நூறு எம்ப்ளாயீஸ் வந்து நாங்கள் ரீ லொக்கேட் பண்ணுறேன், வேறு ஒரு நாடுக்கு ரீ லொக்கேட் பண்ணுறேன். லைக் ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், அயர்லாந்தாக இருக்கலாம், இல்லை நியூசிலாண்டாக இருக்கலாம், வேறு எங்கே இல்லை வேறு எங்கே இருக்கோ அந்த இடத்துல நான் வந்து மாற்ற போகிறேன், கொஞ்சம் இருந்துக்கோங்கன்னு இருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா தரப்பில் ப்ரெஷர், குறிப்பாக ஏஐ டெக்னாலஜி எந்த வகையிலும் சீனா வளர்ந்து விடக்கூடாது, அதற்கான நெருக்கடிகளை வந்து அமெரிக்கா கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதனால் மைக்ரோசாஃப்ட்டுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டே இருந்தாங்க, நீங்கள் எப்படி போயிட்டு சீனா கிட்ட அக்ரிமெண்ட் போடலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏழ்நூறுலேருந்து எட்நூறு சீனா பேஸ் ஏஐ இன்ஜினியர்ஸ் வந்து இருக்காங்க. ஒரு எட்நூறுல எட்நூறு பக்கம் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள எல்லாத்தையும் ரீலோகேட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க தான் சீனா எம்ப்ளாயிஸ் தான், பட் சீனா நாட்டுக்குள்ளே வந்து வேலை செய்யக்கூடாதுன்ற மாதிரி ரீ ரீலோகேட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஆப்பிள் நிறுவனம் வெளியேற வச்சுருக்காங்க, மைக்ரோசாஃப்ட் வெளியேற வச்சுருக்காங்க. இப்போ டெஸ்லா மட்டும் தான் வெளியேறுமா அப்படின்னா டெஸ்லா வெளியேறாது. ஏன்னா டெஸ்லா அதுக்கான பதில்களும் கொடுத்துட்டாங்க. எனக்கு நான் இந்த நெருக்கடிகள் குறிப்பாக எனக்கு வேறு விதமாக அழுத்தங்கள் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் டெஸ்லானுடைய மிகப்பெரிய சோர்ஸே சீனா, அவ்வளோ சீக்கிரம் வெளியேற மாட்டாங்க. இருந்தாலும் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்க அப்படின்றதான் தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ரஷ்யா அப்படின்னும் போது இன்னும் ரஷ்யா சார்ந்த தகவல்கள் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். கிரிமியா பகுதிக்குள்ளே ஒரு ஏழு தாக்குதலை நடத்தியிருக்காங்க ஏடிஎஸ்இஎம்எஸ் மூலியமாக. அந்த வரைபடத்தில் பார்க்குறோம்ல, இதில் ஏடிஎஸ்இஎம்எஸ் மூலியமாக ரஷ்யாவுடைய ஆயுத குடோன்கள் ஒன்று அழிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி உக்ரைன் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அது வெடிஞ்ச பகுதி வீடியோ பதிவு எல்லாமே வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் நான் சக்ஸஸ் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் அதை உக்ரைன் தரப்புலேருந்து அந்த சிவப்பு கலர், சிவப்பில் நீல கலரில் ஒன்று வெடிச்சு எரிஞ்ச மாதிரி இருக்குல்ல, அந்த பகுதியை சொல்கிறேன் நான். அப்புறம் போட்டில் இன்ஃபில்ட்ரேட், அதாவது உள்ள நுழையணும்னு நினச்சாங்க ஒடிசா ரீஜியன்லேருந்து, பட் அந்த போட்டை நாங்கள் சுட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பேட்ரோலிங் மிசைல்ஸ் கைடு மூலிமா ஒரு ஒன்று ட்ரை பண்ணாங்க, அதை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது கிரிமியா பகுதியில் நடந்தது நிகழ்ந்த நிகழ்வு. என்னதான் ஆச்சு kharkiv பகுதியில் அப்படின்னும் போது, kharkiv பகுதியில் ஆல்மோஸ்ட் தாக்குதல் கொஞ்சம் பதில் தாக்குதல் இருக்கான ஒரு ரெண்டு மூணு இடத்துல தான் இருக்குது. ரொம்ப விகாரசாக இல்லை உக்ரைன் தரப்பில். அவங்களுடைய வீரர்களையும் அவங்களோட மக்களையும் வெளியேற்றுவதற்கு உக்ரைன் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. கார்கிவுக்குள்ளேயே போயிட்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அங்கிருந்து கார்கிவுக்குள்ளே இரண்டு தாக்குதல், அவங்களுடைய ஹெலிகாப்டர் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ அடுத்தடுத்து இன்றும் இரண்டு கிராமங்களை வந்து பிடித்திருக்காங்க. இவங்களும் பெல்கிராட் ஒரு சில பகுதியில் வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ கடுமையான முன்னேற்றங்கள் தொடர்ந்து பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள் அடைந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இந்த முன்னேற்றத்தை எல்லாம் தடுப்பதற்காக இரண்டு பில்லியன் டிஃபென்ஸ் ஃபண்டு வந்து உக்ரைனுக்கு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கொடுக்குறாங்க. குறிப்பாக ரஷ்யானுடைய கிரவுண்டு ஆப்ரேஷன் கார்கிவுக்கு எதிராக இந்த ஃபண்டு அவசரமாக நாங்கள் கொடுக்குறோம், நானூறு மில்லியன் வந்து ஃபாரின் மிலிட்ரி ஃபினான்ஸுக்காக நாங்கள் கொடுக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் செய்தியாளர்கள் குறிப்பாக ஏபிசி நியூஸ் சேனலில் என்ன பண்ணியிருக்காங்க, ஜெலன்ஸ்கி கிட்ட போயிட்டு ஏங்க இவ்வளோ ஃபண்டு வருது, அறுபது பில்லியன் கொடுக்குறாங்க, அடுத்து ரெண்டு பில்லியன் கொடுக்குறாங்க, இதெல்லாம் என்னதாங்க பண்ணுறீங்க, ஏ ஒன்றுமே புரியல. யாரு கேட்டால் இன்றைக்கி டென்மார்க் கொடுங்க, இன்று கூட ஒரு எழுநூறு மில்லியன் மேலே ஃபண்டு கொடுக்குறன்ற மாதிரி அடுத்தடுத்து அனௌன்ஸ் பண்ணிட்டு ஏன் என்ன பண்ணுறீங்க அப்படின்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டதுக்கு மனுஷன் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். என்னென்னா, முதல்ல நான் ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணிடுறேன். நான் கேட்டது ஃபஸ்ட்டு இரண்டே இரண்டு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் தான். இரண்டே இரண்டு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் இருந்தது அப்படின்னா நீ கார்கிவை நான் காப்பாற்றியிருப்பேன், கொஞ்சம் முன்னேறத்தை தடுத்திருப்பேன். இது வரைக்குமே என்ன ஜெர்மனி கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் எல்லாமே முடிஞ்சு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நாங்கள் விழுந்து போய் கிடப்போம் பார்த்தியா, அப்போ தட்டி எழுப்பி என்ன பண்ணீங்க இந்தாங்கன்னு கொடுப்பாங்க, அதை பெருமையாக பேசிப்பாங்க. அது யாரோட மிஸ்டேக் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னும் போது, இப்போ நீங்கள் கூட அப்படி தான் நினச்சிருப்பீங்க இத்தனை நாளா. என்னென்னா ஃபண்டு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அமௌண்ட் நேராக என்கிட்ட கொடுத்து நான் தான் எதோ பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி. அறுபது பில்லியன் ஒதுக்குறாங்களா, நேராக போயிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆயுத கம்பெனிகள் இருக்குது பார்த்தியா, அந்த கம்பெனிக்கு ஃபண்டு அவங்க கொடுத்துடுவாங்க. அவங்கக்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஆயுதங்களை ப்ரொடெக்ஷன் பண்ணி அங்கே கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க அவங்க. அந்த ஆயுதங்களும் வந்து சேருமா அப்படின்னா, அந்த ஏற்கனவே அந்த ஆயுதங்கள் வேண்டும்னு சொல்லிட்டு மற்ற நாடுகள் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கல்ல, லைக் சவுத் கொரியா அக்ரிமெண்ட் போட்டிருக்கு, தைவான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கு, ஜப்பான் போட்டிருக்காங்க, இந்த பக்கம் போலந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அவங்க கிட்டலாம் உங்கள் ரெக்வஸ்ட் கடிதம் எழுதி எங்கள் அவசர கால போர்க்கால தேவையின் அடிப்படையில் நான் உக்ரைன் கொடுக்குறேன்னு இருக்கேன், அதனால் நீங்கள் கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க ஐயா ப்ளீஸ் கன்சிடர்னு கேட்பாங்க. அவங்க பதில் கடிதம் திரும்பி அந்த கம்பெனிக்கு கொடுத்து திரும்பி எங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்குள்ளே நாங்கள் போதும் பாடுறாங்கன்னு மலாந்து விழுந்துருவோம். அதுதான் காரணம். எங்களுக்கு ஆயுதங்கள் கிடைக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன, இதுதான் காரணம். இதில் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அவங்க கொடுக்குற ஃபண்டுனால, யார் அமெரிக்கா கொடுக்குற ஃபண்டு, இது ஃபுல்லாக ஜெலன்ஸ்கி சொன்னதுங்க எனக்கு இன்டர்வியூவில். அமெரிக்கா கொடுக்குற ஃபண்டுனால அவங்க நாடு முன்னேறுறாங்க. ஏன்னா அந்த ஃபண்டு அவங்க கம்பெனிக்கே கொடுத்துட்றாங்க, அதை சார்ந்த தொழிலாளர்கள் உருவாகுறாங்க, அந்த ஃபண்டு ஃப்ளோவும் அவங்க நாட்டுக்குள்ளே இருக்கிறது. இதுவுமே லோன் பேஸில் தான் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு தகவலை இந்த இடத்துல எத்தனை நாள் நாம் சொன்ன தகவலை என்று அவர் வாயாலே சொல்லியிருக்கிறார் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்னொரு விஷயத்தை கூட சொல்லியிருக்கிறார் ஜெலன்ஸ்கி. எனக்கு என்னன்னு தெரியல, மனுஷன் ஏதோ கொஞ்சம் ரொம்ப தெளிவாக பேசிட்டார் போல. எனக்கு என்ன பகல் நேரத்தில் போய் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா கார்கிவ் பகுதி எழுந்ததற்கு என்னையை குறை சொல்கிறாங்க, நான் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, இந்த தோல்வி எனதல்ல, நேட்டோ நாடுகளின் தோல்வி, வெஸ்டர்ன் நாடுகளோட தோல்வி. ஆயுதங்களை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு ஆயுதங்களே இன்ன வரைக்கும் கையில் கிடைக்காம வெறும் கையில் என்ன வாயில் என்ன டும் டும்னு சுட்டா என்ன ஓடிடுவாங்களா என்ன, வரதான் செய்வாங்க. இது எங்களோட மிஸ்டேக் இல்லை, வெஸ்டர்ன் நாடுகளோட மிஸ்டேக் இது. வெரி சீரியஸ் டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னு போட்டார். அதாவது கார்கிவ் பகுதியை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியாத துயரங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம், மக்களை வெளியேற்றி கொண்டிருக்கிறோம், தாக்குதல் அதிகமாக கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவிட்டிருக்கிறார். ஸோ அமெரிக்கா என்ன பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதில் அடிஷ்னல் இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். அவர் சொல்லாத தகவல் ஒன்று, மற்ற நாடுகள் ஃபண்டு ஒதுக்குறாங்கல்ல, அந்த நாட்டோட ஃபண்டு கூட காசு வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் எங்கே போகுதுன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆயுத நிறுவனங்களுக்கு தான் போகுது. நேராக இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபண்டு அலோகேட் பண்ண அங்கே கொடுத்துட்டு அங்கேருந்து ஆயுதங்களை சீக்கிரம் இங்கே கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆயுதங்களை வரதுக்குள்ளே தான் வந்து அதுக்குள்ளே அமெரிக்கா என்ன மாதிரி டீல் பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ லைக் என்ன பண்ணுவாங்க, கிரீஸ் கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. கிரீஸ் நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய பழைய ஆயுதங்களை கொடுத்துடுங்க, நாங்கள் உங்களுக்கு புது ஆயுதங்களை வந்தால் டீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. இப்போ சப்போஸ் ஒரு சில நாடுகள் தங்கக்கிட்ட இருக்கிற பழைய ஆயுதங்களாக கொடுத்தாங்கன்னா இந்த டீலில் என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க அங்கே கம்பெனிக்கிட்ட ஒரு டீல் பேசுறாங்க, நீ என்ன பண்ணுறாங்க, அதை கொண்டு போயிட்டு அந்த நாட்டுக்கு இறக்கிடுங்க, ஏன்னா அவங்க பழசு கொடுத்து சரி பண்ணிட்டாங்க, அதுக்கு இதுக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் மேட்ச் ஆயிரும், மீதி ஏதாவது நம்ம வெடிமருந்துகளை சேர்த்து அனுப்பிடலாம் அப்படின்னு அதுலேயும் திருப்பி இந்த நாடுகள், எந்த நாடுகள், இந்த உதவி செய்கிற நாடுகள் இருக்குல்ல, இந்த உதவி செய்கிற நாடுகள் இந்த பழைய ஆயுதங்களை கணக்கு காட்டி அந்த அமௌண்ட்டு கணக்கில் வச்சுட்டு இங்கே புதுசாக உள்ளே வாங்கிக்கிறாங்க, அதாவது புது ஆயுதங்களை வாங்குறாங்கன்றதையும் இந்த இடத்துல நான் புதுசாக அடிஷ்னலான ஒரு தகவல் சொல்கிறேன். ஸோ எல்லாம் ஈயம்பத்திலைக்கு பேரிச்சம்பழம் போகிறதுக்கு பதிலாக அங்கே கொடுத்துட்டு தனது பகுதியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சமாக லைட்டாக அட்லீஸ்ட் நூறில் ஒரு அஞ்சு பர்சன்ட் உணர்ந்திருக்கிறார் அப்படின்றது இந்த பேட்டி மூலிமா எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. இப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் அப்படின்னும் போது இன்றைக்கி ராஃபா பகுதியில் இருக்கக்கூடிய ஆப்ரேஷன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. முன்ன இருந்ததை விட அதிகமான வீரர்கள் உள்ளே நுழைந்திருக்கிறாங்க, அதிகமான தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. ஜாபலியா கேம்பில் மிகப்பெரிய ஒரு தாக்குதல், நேற்று நடந்த தாக்குதலை விட இன்று பெரிய தாக்குதல் நடந்திருக்கிறது. அமெரிக்கா இதனுடைய சீரியஸ் தன்மையை உணர்ந்திருக்கிறாங்க. அங்கே இது வரைக்கும் பத்துலேருந்து பதினஞ்சு மருத்துவர்கள் காசாவுக்குள்ளார அமெரிக்கோட மருத்துவர்கள் உதவி செஞ்சிட்ருக்காங்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மூலியமாக. அவங்கள நாங்கள் வெளியேற்ற முயற்சியில் ஈடுபட்டுருக்கோம். இனிமேல் அங்கே இருந்தோம் அப்படின்னா கஷ்டம். ஏன்னா ராஃபா பகுதியை கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு, எந்த ஒரு உதவி பொருளுமே உள்ளே கொண்டு போக முடியல. வெளியில் இன்றைக்கி எல்லாமே துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு இருக்காங்க. யார்? இஸ்ரேல் ஆதரவு பெற்றவர்கள். ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு உதவி பொருட்களும் உள்ளே போகக்கூடாதுன்னு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு எல்லாத்தையும் அடித்து நெரிச்சு உடைச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் எல்லாம் கொளுத்திட்டு இருக்காங்க ஒரு பக்கம். குறிப்பாக எனக்கு ஜோர்டன்லேருந்து ஒரு அஞ்சு வெஹிக்கிள் வந்ததுங்க. அஞ்சு வெஹிக்கிளும் சூறையாடி சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான், சர்வே பண்ணுறது கஷ்டம்தான், உணவுப் பொருட்கள் உள்ளே போகலாம், அதனால் கொஞ்சம் பார்க்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா இன்னொன்று அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த செயற்கை துறைமுகம் ஃப்ளோட்டிங் துறைமுகமாக உருவாக்குனாங்க இல்லையா, அது ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே ஃபோட்டோவெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே ரெடி ஆகிடும், நாங்கள் இதுக்கப்புறம் உணவுப் பொருட்களை உதவி செய்கிறதுக்கு சைப்ரஸ் மூலியமாக கொண்டு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம், இதுக்கப்புறம் ராஃபாலாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் நேரடியாக மக்கள்கிட்ட கொடுக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ரேஷன் ஆயிரம் வீரர்கள் களத்தில் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெதன்யாகு அவர்கள் வந்து நாங்கள் வந்து அமாஸ்தான் அவர்களை வந்து ரீப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா, அமாஸ்தான் இல்லைன்னா நாளைக்கு ஃபட்டாஸ்தான் வருவாங்க. இந்த அமாஸ்தான் ஃபட்டாஸ்தான் எல்லா ஸ்தானும் வந்து ஒழியணும் அப்படின்னா ஒட்டுமொத்தமாகவே நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணாதான் முடியும், யார் சொல்லியும் நாங்கள் பேச்செல்லாம் கேட்க மாட்டோம், அதில் வாய்ப்புகளே இல்லைன்ட்டாங்க. ஹமாஸ் தரப்புலேயே அதுக்கு தான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, we must unite again Israel. நம்ம வந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றாக இணைய வேண்டிய ஒரு தருணம் இவ்வளோ ஆனதுக்கப்புறம் பல ஜோர்டனாக இருக்கட்டும், Syria, Lebanon, beyond the escalate, இது எல்லாத்தையும் சேர்த்து மற்ற அரபு நாடுகள் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், சீக்கிரமாக எடுங்க அப்படின்னு ஹமாஸுடைய தலைவர் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ஒரு ஐந்து பேர் இறந்து போனதை வந்து இஸ்ரேல் தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாப்லியா கேம்பில் உள்ள ஆப்ரேஷன் இருக்கும்போது அவங்க ராக்கெட்டை அவங்க மக்கள் மீது, அவங்க இராணுவத்தின் மீது தாக்கல் நடத்தப்பட்டதில் ஐந்து வீரர்கள் இறந்து போனதாக சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தரப்பில், ரஷ்யான்னு வருது பாருங்கள், இஸ்ரேல் தரப்பில் மிகப்பெரிய இழப்பு. இஸ்ரேல் அமெரிக்காவோட கூற்று முயற்சியில் ஒரு பெரிய ஒரு ஸ்பை பலூனுங்க, மிகப்பெரிய ஒரு ஸ்பை பலூனு லெபனானுக்கு மேலே பரவி பறந்துட்டு இருந்தது. அதை வந்து ஹெஸ்புல்லா வந்து ஸ்பை பலூனை ஸ்ட்ரக் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு, அதாவது இது முழுக்க முழுக்க பொருட்செலவு யாருது அப்படின்னா அமெரிக்காவது. அந்த உளவு தகவல்களை யார் ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க, இஸ்ரேல். இப்போ என்னாச்சுன்னா சுட்டு வீழ்த்திட்டாங்க, ரொம்ப கஷ்டம்னு இருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய சேதாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒன்று. இரண்டாவது, ஹமாஸ் வந்து முதல் முறையாக S five air to surface missiles மூலமாக தாக்கல் நடத்தியிருக்காங்க என்று. இந்த air to surface air missiles அப்படின்னா மேலிருந்து கீழே தாக்கல் நடத்தியிருக்காங்க. இத்தனை நாள் பார்த்தோன்னா கிரவுண்ட் டு கிரவுண்ட் மிசைல்ஸ் மூலியமாக தான் தாக்கல் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ முதல் முறையாக மேலிருந்து கீழே தாக்கல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக எஸ் ஃபைவ் ஏர் டிஃபென்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்கோன்ற மாதிரி, எஸ் ஃபைவ் மூலிமா நடத்தியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு இலக்கு, முதல் முறையான இலக்கு, நிச்சயம் சேதாரங்கள் இருந்திருக்கிறது, அவங்களால சுட்டு வீழ்த்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் அந்த லெபனானுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குறிப்பாக லெபனான் இஸ்ரேல் பார்டர் பகுதியில் ஒரு பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க. குறிப்பாக மலேசியானுடைய பிரதமர் வந்து ஃபேஸ்புக்கை கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தார். ஏன்னா அவரும் அப்துல் ஹனியன் அவர்களும் உட்காந்து பேசுகிற ஒரு புகைப்படமும், நாங்கள் எப்போவுமே பிஎம் அன்வார் அவர்கள் எப்போவுமே நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கைகளை தெளிவாக்குன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீக்கிட்டாங்க. இதுதான் உங்களது கருத்து சுதந்திரமா அப்படின்ற அளவுக்கான தனது விமர்சனத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியை கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சவுத் ஆஃப்ரிக்கா இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்டர்நேஷ்னல் கோ கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் தற்காப்புக்காக தான் நாங்கள் சுடுறோம் அப்படின்னு சொல்லப்படுகிற வார்த்தைகளை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஒரு நாட்டை தனது பக்கம் ஆக்கிரமிச்சுட்டு அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் நில தன்னை இழக்கப்பட்ட நிலங்களை மீட்கிறதுக்காக நடத்தப்படுகிற தாக்குதலை நீங்கள் தற்காப்புக்காக நடத்தப்படுகிற தாக்குதல் அப்படின்றத வந்து ஏற்றுக்க முடியாது. அதாவது இஸ்ரேல் பண்ணுறது வந்து occupying state, occupying state against the territories, that is the occupiers. நீங்கள் வந்து அதை அபகரிச்சிருக்கீங்க அபகரிச்சிருக்கீங்க அப்படின்னு தான் ஏற்றுக்க முடியுமோக்கோசரம் உங்களை தற்காப்புக்காக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் நீங்கள் உடனடியாக கைது வாரண்ட்டை கொடுங்க அப்படின்னு சவுத் ஆஃப்ரிக்கா மீண்டும் தனது விவாதத்தை வைத்திருக்காங்க. யுனைடெட் அதாவது யுஎன்னுடைய பள்ளிக்கூடங்கள் வாகனங்கள்லாம் தாக்கப்பட்டதுக்கு இன்று ஒரு பெரிய ஒரு ஃபோட்டோ மாதிரி எல்லாம் வீடியோ வெளியிட்டிருந்தாங்க இஸ்ரேல் தரப்பில். என்னென்னா குறிப்பாக யுஎனுடைய ஆஃபீஸ் முன்னாடி, யுஎனுடைய ஸ்கூல் முன்னாடி, யுஎன்ஆர்டபிள்யூவோட ஸ்கூல் இருக்குல்ல, அங்கெல்லாம் எப்படி இவ்வளோ ஆயுதங்கள் உள்ளே இருந்தது, இது எல்லாமே முழுக்க முழுக்க அவங்களோட ஹமாஸோட கட்டுப்பாடு இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில குட்டி தகவலோட அந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கலான் இருக்கேன். அமெரிக்கானுடைய கேபிட்டல் போலீஸ் ஹெட் குவார்ட்டரில் போதை பவுடர் இருந்ததாம். எப்படி வந்ததுன்னே தெரியலையா, ஒரே ஆச்சரியமாக இருக்கான். தேடி தேடி பார்க்குறாங்களாம், என்ன பாஸ் நடக்குதுங்க, என்ன பாஸ்? ஏற்கனவே ஒயிட் ஹவுஸ்க்குள்ளார இதே மாதிரி போதைப் பொருள் இருந்தது, பெரிய விவாத பொருளாக இருந்தது. அது இன்னுமே விசாரணை நடத்தி கண்டுபிடிக்க முடியலன்றாங்க. எத்தனை லட்சம் ஆயிரக்கணக்கான கேமரா இருக்குது, பெரிய சவர் சர்வேலன்ஸ், உலகத்திலே அதிநவீனமாக்கப்பட்டது ஒயிட் ஹவுஸ் தான்ற மாதிரி சொன்னாங்க. அங்கேயே கண்டுபிடிக்க முடியலன்றதா வினோதமான செயல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ ஏ போலீஸோட ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு மேலே கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லாமல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பேக் ஃபுல்லாக இருந்திருக்கிறது. எப்படி வந்திருக்கும், அவ்வளோ அசால்ட்டாக இருக்காங்க. இது வந்து தடுக்கலை, இவங்க ஊக்குவிக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு. முதல் முறையாக நேட்டோ நாடுகளுக்கு துருக்கி மேடு இரநூத்தி எழுபது மில்லியன் மதிப்புள்ள இருபத்தி நாலு பேர் ஆக்டர் வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க போலந்துக்கு. யார்? துருக்கியிலிருந்து போலந்துக்கு டெலிவரி பண்ணியிருக்காங்க. இதான் முதல் முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போடப்பட்ட அக்ரிமெண்ட்டு. குறிப்பாக ஜார்ஜியானுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது இல்லாமல் பார்லிமெண்ட் ஸ்பீக்கரும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக யூரோப் யூனியன் எங்கள் நாட்டை வந்து சீர்குலைக்கணும்னு நினைக்கிறாங்க, இதை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். முழுமையாக அவங்களுக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா அவங்களுக்கு அடிமையாக இல்லை அப்படின்னும் போது எங்களை வந்து சீர்குலைக்கணும்னு நினைக்கிறாங்க, இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஒரே ஒரு விஷயம், எர்டோகன் அவர்கள் திடீர்னு ஒரு சந்தேகம், தனது செக்யூரிட்டி ஆஃபீஸ் எல்லாமே ஒரு அவசர மீட்டிங்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நடந்ததா, திடீர்னு அவருக்கு உளவு தகவல் என்ன வந்திருக்குன்னா காப் அட்டம்ப்ட்டு, திடீர்னு ஏதோ ஒரு வகையில் என்னை சூழ்வதற்காக இல்லை இராணுவ ஏதாவது சம்திங் நடக்கலாம், எனக்கு எதிரான நடவடிக்கைகள் ஏதோ நடக்கிற மாதிரி தோணுது, அப்படி நடந்ததுன்னா என்ன பண்ணலாம், எமர்ஜென்சி மீட்டிங்கை வந்து நடத்தியிருக்கிறார். இது பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது துருக்கிக்குள்ளார். அதனால தான் காலையில் எர்டோகன் அவர்கள் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்தார். என்ன ஆச்சு எர்டோகன் அவர்களுக்குன்ற மாதிரியான கேள்விக்குழியும் இருந்தது. நிறைய தகவல்களை சொல்லலாம்னு நினச்சேன். நம்ம Ravikumar ஆர்கே சேனலை நாளைக்கு பேசிடலாம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான் ஆர்கே சேனலை கொஞ்சம் சீக்கிரமாக வெளியிட ட்ரை பண்ணிடுறேன் நாளையிலேருந்து. ம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.